ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நாம் பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, இறைவன் யாரிடம் நெருங்குவார், யாரிடம் நெருங்க மாட்டார் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இறைவன் எல்லார்கிட்டையும் நெருங்கி தானங்க இருப்பார். ஒருத்தர் ஒரு செயல் செய்கிறார் அப்படின்னா அந்த செயலை இன்னொருத்தர் செஞ்சா அவருக்கு காட்டுகிற கருணையை இறைவன் இவருக்கும் காட்டத்தானே செய்வார் அப்படின்னு பொதுவா நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. இறைவன் எல்லோரிடத்திலேயும் ஒரே மாதிரி ஒட்ட வேண்டும் அப்படின்னு நாம எதிர்பார்ப்பது எந்த வகையில நியாயம்? அதுக்கு தகுதியாக நாம இருக்கிறோமா அப்படிங்கிறத முதல்ல நாம யோசிக்கணும் இல்லையா? இதுக்கு ஒரு அழகான கதை இருக்கு. அது நான் உங்களுக்கு ஒரு உதாரணமா சொல்றேனே. ஒரு பெரிய குருநாதர் ஒருத்தர் தன்னுடைய மாணவர்களுக்கெல்லாம் பாடம் நடத்தி கொண்டு இருந்தார். அந்த காலத்துல குருகுல வாசம்னு அதுக்கு பேரு. ஆசிரியர் இருக்கிற இடம் தேடி வந்து மாணவர்கள் படிப்பாங்க. அதுல ஒரு மாணவனுக்கு கொஞ்சம் மானாக்கானா ஜாஸ்தி. மானாக்கானானா மண்டகணம். அவனுக்கு கொஞ்சம் அது ஜாஸ்தியாவே இருந்துச்சு. அவன் என்ன பண்ணினா ஆசிரியர்கிட்ட எப்பவுமே ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான். பொதுவாகவே இந்த கேள்வி கேட்டுட்டோம்னாலே நம்ம பெரிய ஆளு அப்படிங்கிற எண்ணம் பலருக்கும் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கேள்வி கேட்டா மட்டும் பத்தாது, அந்த கேள்வி சரியானதாகவும் இருக்கணும் அப்படின்னு, நியாயமானதாகவும் இருக்கணும் அப்படின்னு படிச்சவங்களுக்கு தெரியும். இவன் கொஞ்சம் இப்பதானே படிச்சுக்கிட்டு இருக்கிறான், சின்ன பையன் தானே பாவம். அதனால ஆசிரியர் எது சொன்னாலும் உடனே குதர்க்கமா ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுருவான். அதுக்கு ஆசிரியர் சரியான பதிலை சொல்லி அவனுடைய வாயை அடைச்சிருவார். இது ஒரு வழக்கமாகவே அந்த பாடசாலையில நடந்துகிட்டு இருந்தது. அன்னைக்கு ஆசான் ஒரு பாடம் நடத்துறார். இறைவன் எல்லாரிடத்திலையும் ஒட்டமாட்டார், யார்கிட்ட ஒட்டணுமோ அவர்கிட்ட மட்டும்தான் இறைவன் ஒட்டுவார். அப்ப இறைவனை நம்மிடத்துல ஒட்ட வைப்பதற்கு உண்டான வேலையை நாம செய்யணும். கடவுள் நம்மளை நோக்கி நெருங்கி வருவதற்கு உண்டான அந்த காரியத்திற்கு நாம் தயாராகணும். இப்படிலாம் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தார். உடனே அந்த மாணவன் பாடமெல்லாம் முடிச்ச உடனே கேட்டான், ஆசிரியரே எனக்கு இதில் உடன்பாடு கிடையாது அப்படின்னா. ஆசிரியர் கேட்டார், ஏனப்பா இதுல உனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு. வேற ஒன்றும் இல்லை, இப்போ இவனுக்கு ஒட்டுற கடவுள் எனக்கு ஏன் ஒட்ட மாட்டார்? இவன் எந்திரிக்கிற மாதிரி தான் நான் எந்திரிக்கிறேன், இவன் குளிக்கிற மாதிரி தான் நான் குளிக்கிறேன், இவன் வேதம் சொல்ற மாதிரி தான் நான் வேதம் சொல்றேன், இவன் பூஜை பண்ற மாதிரி தான் நானும் பூஜை பண்றேன், இவன் தூங்குனா நானும் தூங்கிடுறேன். அப்போ இவனுக்கு ஓட்டுற கடவுள் எனக்கு ஏன் ஒட்ட மாட்டார்? எனக்கு அது ஒன்றும் புரியலையே, எங்க கொஞ்சம் விளங்க வைங்க அப்படின்னார். ஆசிரியர் பார்த்தார், அது அப்புறமா பதில் சொல்றனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். உடனே இந்த மாணவனுக்கு இன்னும் கொஞ்சம் தலைக்கணம் அதிகமானது. ஆசிரியருக்கு என் கேள்விக்கு பதில் தெரியல, அதனால பதில் சொல்லாம போயிட்டார். பல நேரம் நம்மளும் அப்படிதான் நினைக்கிறோம். ஏதாவது கேள்வி கேட்டு யாராவது அதுக்கு பதில் சொல்லலைன்னா, ஓ அவங்களுக்கு தெரியாது போல இருக்கு அப்படின்னு. பதில் சொல்ல முடியாம கிடையாது, எல்லாருக்குமே பதில் தெரியும்.
ஏன் இதெல்லாம் இந்த நேரத்துல சொல்லிக்கிட்டு எந்த நேரத்தில் எப்போது எப்படி பதில் தரணும் அப்படின்னு கற்றவர்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். படிக்கலைனா தான் இந்த பிரச்சனை. உடனே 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 எல்லாத்துக்கும் எதிர்த்து எதிர்த்து பேசி அப்புறம் அது ஒரு எதிர்வாதமாகி அது ஒரு சண்டையாகும். நன்கு கற்றறிந்த ஆசான் உடனே பதில் சொல்லலை. அவர் பார்த்தார், கொஞ்ச கொஞ்ச நாள் கழிச்சு சொல்றேன். ஆனா இவன் என்ன நினைச்சுக்கிட்டான், வாத்தியாருக்கு ஒன்றும் தெரிலடா, அதனால தாண்டா என்ன கண்டா ஆசான் பயப்படுறாருன்னு எல்லார்கிட்டையும் பரப்பி வச்சுட்டான். இப்ப அந்த ஆசிரமத்துல எல்லாருக்கும் இவனை கண்டா ஒரு பயம். ஏன் வாத்தியாருக்கே இவன் கேள்விக்கு பதில் சொல்ல முடியலடா, அந்த அளவுக்கு இவன் பெருசா கேள்வி கேட்டிருக்கிறான்டா, வாத்தியாரை எப்படி திகச்சு போயிட்டார் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி பேச்சுக்களும் அங்கு நிலவுது. இதுவும் ஆசான் காதுல விழத்தான் செய்யுது. ஆனா எதையுமே கண்டுகொள்ளவில்லை அந்த ஞான ஆசிரியர். அவர் பாட்டுக்கு தன்னுடைய வேலைகளை செய்கிறார். மாதங்கள் உருண்டோடி கொண்டே போகின்றது. மார்கழி மாதம் வந்தது. இந்த மார்கழி மாசத்துல எல்லா இடத்துலையுமே ரொம்ப விசேஷமானது காலையில எழுந்து பஜனை, வேதம் படிக்கிறவங்களுக்கு வேதம் சொல்லணும். இது இயற்கையா நடக்கிற விஷயம். அதுல அன்றாடம் குழந்தைங்க சீக்கிரமா எந்திரிக்கிறதுக்கு உத்வேகம் எதுன்னா தர்ற பிரசாதம் தான். இன்னமும் சின்ன பிள்ளையில மார்கழி மாசம் கோயில்ல நாம போய் அந்த சூடா பொங்கல் வாங்கி சாப்பிட்டதை மறந்திருக்க மாட்டோம்னு நான் நினைக்கிறேன். ஆசிரமத்திலையும் இது வந்து வழக்கம். அன்றாடம் வேத பாராயணம், வேத பாராயணம் முடிந்த பிறகு சுட சுட எல்லாருக்கும் பொங்கல் வந்து விநியோகம் பண்ணுவாங்க. அன்னைக்கு 27வது நாள் கூடார வெள்ளி. கூடார வெள்ளியின் சிறப்பு என்னன்னு நாம திருப்பாவை பார்க்கும் போதே நாம எல்லாருமே பார்த்துருக்குறோம். அன்னைக்கு எப்படி சக்கரை பொங்கல் பண்ணணும்னு நாச்சியார் சொன்னாரோ அதே மாதிரி நெய் ஒழுக ஒழுக சுட சுட சக்கரை பொங்கல் தயாராகிட்டு இருக்கு. மாணவர்கள்லாம் 4 மணிக்கு பதிலாக 3 மணிக்கே எழும்பிட்டாங்க. எல்லாம் எழும்பி எழும்பி அன்னைக்கு பாடம் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு ரொம்ப ஆர்வமா வந்து அன்னைக்கு சாப்பாடு பிரசாதம் வாங்குறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்த பையன்தான் முன்னாடி நிற்பான். ஏன்னா இவன் தான் எல்லாத்தையும் மிரட்டி வச்சிருக்கிறானே, நான் தான் பெரிய ஆளு, வாத்தியாரோட நான் பெரிய ஆள்றா, அவர் மிரள்றாப்புல கேள்வி கேட்டேன் பாரு அப்படிலாம் சொல்லி வச்சிருக்கிறான்ல. அதனால எப்பயுமே அவன் தான் முன்னாடி நிற்பான். அன்னைக்கு அந்த பொங்கல் பிரசாதம் கொடுக்கின்ற நபரை ஆசிரியர் வேண்டாம்னு தடுத்துட்டு இவரே வந்து நின்று பொங்கல் பிரசாதம் கொடுக்குறார். முதல்ல அந்த பையனுக்கு கை நிறைய கொடுத்தார். அவன் ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போய் சாப்பிட்டான். எல்லாருக்கும் ஒரு ஒரு முறை கொடுத்தார், எல்லாரும் வாங்கி சாப்பிட்டாங்க. ஆசான் என்ன பண்ணார், மறுபடியும் அந்த பையனை கூப்பிட்டார், இங்க வா இன்னும் கொஞ்சம் சாப்பிடுன்னு கொடுத்தார். அவன் அந்த பொங்கலை வாங்கிட்டு போய் கூட இருந்தவங்கள்ட்ட என்ன தெரியுமா சொன்னா, என் கேள்விக்கு வாத்தியாரால பதில் சொல்ல முடியல பாரு, பொங்கலை கொடுத்து என் வாயை அடைக்கிறாரா அப்படின்னா. ஆசிரியர் அதையும் கேட்டுக்கிட்டு பேசாம தான் இருந்தார். அப்புறம் மூணாவது முறையும் ஆசிரியர் கூப்பிட்டார், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றதியாப்பா அப்படின்னு கேட்டார். நீங்க கொடுத்தா சாப்பிடுவேனே குருநாதா அப்படின்னா, இந்தா நல்லா வயிறார சாப்பிடுன்னு மூணாவது முறையும் கொடுத்தார். அவர் மூணாவது முறையும் வாங்கி அந்த பையன் நல்லா ருசிச்சு சாப்பிட்டுட்டு கையெல்லாம் நெய், ஏன்னா நாச்சியார் அப்படிதானே சொன்னார், முழங்கை வழி வார பெய்யுதுன்னு. அப்படிதான் அன்னைக்கு நெய் ஊற்றி பொங்கல் பண்ணியிருந்தாங்க. நல்லா அருமையா சாப்பிட்ட நெய்யெல்லாம் அப்படி ஒழுகி போய் இருக்கு கை நிறைய. ஆசிரியர் என்ன பண்ணார், என்னப்பா கையெல்லாம் இப்படி ஒரே நெய்யா இருக்கு, இரு வரேன் அப்படின்னு ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு வந்து தண்ணியும் ஊத்துறார்.
ஆசிரமமே அதை வேடிக்கை பார்க்குது, என்ன வாத்தியார் இவனுக்கு போய் பணிவிடையெல்லாம் பண்றாரே அப்படின்னு. அவர் தண்ணியும் ஊத்தி கை நல்லா கழுவுப்பா அப்படிங்கிற. இந்த கையில இருக்கிற நெய்யை இப்படி தேய்ச்சான். இப்படி தேய்ச்சா என்ன ஆகும்? இந்த கையில ஒட்டிக்கிச்சு. மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊத்தினார், மறுபடியும் தேய்ச்சார். நெய்யை தண்ணி ஊத்தி கழுவ முடியுமா? முடியல. ஆசான் என்ன பண்ணாரு, இரு வரேன்னு போய் அரப்புத்தூள் கொஞ்சம் கொண்டு வந்து போட்டார். அதை போட்டு இப்ப கழுவு அப்படின்னார். இப்ப நல்லா தேய்ச்சி கழுவுனார், கை நல்லா சுத்தமாயிடுச்சு. முழங்கை கழுவு, இங்க கழுவுன்னு எல்லாம் நல்லா கழுவி சுத்தமாயிட உடனே ஆசிரியர் கேட்டார், கை சுத்தமாயிடுச்சாப்பா? ஆ, நல்லா சுத்தமாயிடுச்சு வாத்தியாரே. ஆ, சுத்தமாயிடுச்சு, நான் கிளம்புறேன், ரொம்ப நன்றின்னார். நில்லு, கை சுத்தமானதே, இப்போ உன்னுடைய வாயும் கொஞ்சம் காட்டு, அதுலேயும் கொஞ்சம் இந்த அரப்பு பொடி போடுறேன், வாயும் நல்லா சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னார். அவனுக்கு உடனே ஆச்சரியம், எதுக்கு வாயை சுத்தம் பண்ணணும் அப்படின்னு கேட்டான். ஆசிரியர் சொன்னாரு, இல்ல இல்ல, நீ சாப்பிட்ட பொங்கல்ல இருந்த நெய் உன் கையில ஒட்டின மாதிரி தானே நாக்குல வாயில எல்லாம் ஒட்டி இருக்கும். அப்ப அங்கேயும் கொஞ்சம் நாம இதெல்லாம் போட்டா தானே சுத்தமாகும், அதனால அதையும் போட்டு சுத்தம் பண்ணிடலாம், வாயை காட்டு அப்படின்னா. ஆசிரமமே சிரிக்குது, அந்த பையன் அதுக்கு மேல சிரிக்கிறான். வாத்தியாரே, கையில ஒட்டுற நெய் எப்படி வாயில ஒட்டும்? கையில ஒட்டும், ஆனா நாக்குல ஒட்டாது இல்லை, இது கூடவா உங்களுக்கு தெரியாது அப்படின்னா. வாத்தியார் பார்த்தார், ஏன்பா ஒரே உடம்பு, அதை நீதான் இயக்குற, இந்த கைக்கும் வாய்க்கும் எவ்வளவு தூரம் இருக்கு? ஒரு முழ தூரம் இருக்குமா? இவ்வளவு தூரத்துல இருக்கிற உன் கையிலேயே ஒட்டுற நெய் நாக்குல ஒட்டாத போது உனக்கு ஒட்டும் கடவுள் அவனுக்கு ஒட்டணும்னோ, அவனுக்கு ஒட்டும் கடவுள் உனக்கு ஒட்டணும்னோ நீ எப்படி நினைக்கலாம் அப்படின்னு கேட்டார். அவனுக்கு கன்னத்துல பலார்னு அரைஞ்சாப்புல ஆயிடுச்சு. அன்னைக்கு கேட்ட கேள்விக்கு ஆசிரியர் இன்னைக்கு பதில் சொல்றார். இந்த பதில் நமக்குமான பதிலும் கூட. இந்த பதில்ல என்ன தெளிவா சொல்றார்? கையில நெய் ஒட்டுது, நாக்குல ஒட்டல, உண்மைதானே? நம்முடைய உடலிலேயே நம்முடைய பாகங்களிலேயே ஒன்றில் ஒரு பொருள் ஒட்டும் போது இன்னொன்றில் அப்பொருள் ஒட்டுவது கிடையாது. இந்த வேறுபாடு ஒரே உடம்பில் இருக்கிற போது நமக்குதவும் கடவுள் அவருக்கும் அதே மாதிரி உதவுவார், அவருக்கு உதவுன கடவுள் அதே மாதிரி என்னிடத்திலும் வந்து ஒட்டுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது எவ்வளோ பெரிய தவறு. அப்போ இறைவன் யாரிடத்துலங்க ஒட்டுவார்? எல்லார்கிட்டையும் கடவுள் நெருங்க மாட்டார்னா என்ன செஞ்சா கடவுளை நெருங்க முடியும் அப்படின்னு கேட்டா ஒரே ஒரு வழிதாங்க அதுக்கு இருக்கு. அது என்ன வழி அப்படின்னு கேக்குறீங்களா? மனதை தூய்மையாக வைத்து கொண்டால், மனதில் தூய அன்பை இறைவனுக்கு பரிசாக நாம் தந்தோமையானால் அந்த இடத்தில் இறைவன் நிச்சயமாக நெருங்கி இருப்பார். அது என்ன மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுதல் அப்படின்னா, உள்ளம் அப்படிங்கிறது எப்பவுமே தூய்மையா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இறைவன் நிச்சயமாக அதில் இருப்பார். எப்படிங்க இவ்வளவு உறுதியா சொல்றீங்க? மனசு தூய்மையா இருந்தா போதுமா? வேற எதுவும் தெரிய வேண்டாமா? பூஜை தெரிய வேண்டாமா? மந்திரம் தெரிய வேண்டாமா? வழிபாடு தெரிய வேண்டாமா? ஒண்ணுமே வேண்டாம். thirumoolar எழுதுறார், மனமது செம்மையானால் மந்திரமே தேவையில்லைங்கிறார். எது செம்மை ஆகணும்னார்? மனசு செம்மையாகணும்னார். மனம் செம்மையானால் பொறிப்புலன்கள் அந்த மனதின் வழியே நடக்கும்.
மனம் நல்ல வழியில போனா பொறிப்புலன்களுக்கு அதுதான் வழி. பொறிப்புலன்கள் நல்ல வழியில நடந்ததுன்னா தீய வழியில எப்படி போக முடியும்? அப்போ நம்ம உடலை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய 5 பூதங்களும் மனதின் கட்டுப்பாட்டில் தானே இயங்குது. நம்ம பார்க்கறது, நாம கேட்கறது, நாம பேசுறது, நாம எண்ணக்கூடிய அனைத்துக்குமே வித்தாக விதைவது எது? இந்த பஞ்சபூதங்கள் தானே. அவையை அடக்குவது எது? மனசு. அப்போ மனசு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்குமே, எல்லாமே சரியா இருக்குமே. எதையும் நாம யார்கிட்டையுமே போய் எந்த பிரச்சனையும் பண்ண போறது இல்லை, எதுலையும் நாம தீய எண்ணத்தை நினைக்க போறது இல்லை, தீய சொல் பேச போறது இல்லை, தீய வழியில நடக்க போறது இல்லை. அப்படின்னா மனமே கோயில் ஆயிடுதே. அதனால்தான் அதே திருமூலர் எழுதுறார், உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பே ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காலா மணி விளக்கே அப்படின்னு நமக்கு எழுதுற. எவ்வளவு அழகா நமக்கு சொல்லி இருக்கிற. அப்போ மனதை தூய்மையாக உள்ளத்தில் அன்பை நாம் விதைத்து விட்டோமே ஆனால் அதுதான் இறைவன் வீற்றிருக்கும் சிம்மாசனம். இப்போ யாரிடத்தில் கடவுள் நெருங்கி வருவார், யார்கிட்ட கடவுள் குடிகொண்டிருப்பார் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் இப்ப நாம பார்த்துட்டோம். இப்போ யாரிடத்திலிருந்து கடவுள் கொஞ்சம் விலகியே இருப்பார், கடவுள் வந்து கொஞ்சம் இவர் அப்படி தள்ளியே வச்சுக்கலாம் அப்படின்னு யாராவது ஒருத்தரை யோசிப்பாரா அப்படின்னா அது யாரா இருக்க முடியும்? இந்த தூய்மையான மனது யாரிடத்தில் இல்லையோ அவர்களிடத்தில் இறைவன் நிச்சயமாக நெருங்க மாட்டார். அது எப்படிங்க தூய்மையான மனசு இல்லை அப்படின்னா நாங்கள் பூஜை பண்ணினா அந்த பூஜைக்கு கூடவா நெருங்கி வரமாட்டார் அப்படின்னா நிச்சயமா வரமாட்டார். தூய மனம் இல்லைன்னா உண்மையான பூஜைக்கு அங்க இடமே கிடையாதே. பூஜைக்கு என்ன தேவை? பால் தேவையா? பன்னீர் தேவையா? சந்தனம் தேவையா? என்ன தேவை? கடவுள் என்ன கேட்டார்? அன்போடு நீ என்கிட்ட வந்து நில்லு, நல்ல மனதோடு என்னை வந்து கும்பிடு அப்படின்னு தான் சொன்னார் இல்லையா? இப்போ கொலை பண்ணிட்டு, கொள்ளையடிச்சுட்டு, இருக்கிற எல்லா தப்பையும் பண்ணிட்டு, ஏமாத்துதல், வஞ்சனை, பிறருடைய துன்பத்திற்கெல்லாம் காரணமாகிவிட்டு நான் பூஜை பண்ணிட்டேன், நான் வழிபாடு பண்ணிட்டேன், நான் கடவுளை இத்தனை நாள் இந்தந்த மாதிரியெல்லாம் நான் கும்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் இறைவன் நெருங்கி வந்துடவா போறார்? கண்டிப்பா வரமாட்டார். நம்மிடத்திலே இறைவன் எதிர்பார்ப்பது இந்த பூஜையை அல்ல, ஆத்மார்த்த பூஜையை, உள்ளன்பான பக்தியை, உண்மையான அன்பை. அதனால்தான் அன்பு என்பதே சிவம் என்றும் சிவம் என்பதையே அன்பு அப்படின்னும் திருமூலர் நமக்கு ரொம்ப தெளிவாகவே பதிவு செய்திருக்கிறார். திருமூலர் இந்த பாட்டுல என்ன அழகா சொல்றார் பாருங்க. கடவுள் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு பாட்டே உதாரணமா போதும் அப்படின்னே நான் சொல்லுவேன். அழகா சொல்றார், அன்பு சிவம் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு அழகா சொல்றார் thirumoolar. இன்னைக்கு முழுக்க நாம திருமூலருக்குள்ளேயே உதாரணங்களை நிறைய தேடிட்டோம். ஏன்னா அவ்வளோ எழுதி இருக்கிறாரு உள்ளத்துக்கும் இறைவனுக்குமான தொடர்பை பற்றி திருமூல தேவர் ரொம்ப அழகா சொல்றார். அன்பு வேறு சிவம் வேறுன்னு யார் நினைப்பா? அறிவில்லாதவங்க தான் நினைப்பாங்களாமா. அது இரண்டும் ஒண்ணுன்னு என்னைக்கு நமக்கு தெரியுதோ அன்றைக்கு அவரே சிவமாக மாறிவிடுவார் அப்படிங்கிறத தான் ரொம்ப அழகா நமக்கு thirumoolar சொல்றார். அப்போ இதுக்கு மேல நமக்கு ஒரு சான்று வேற எங்கேயாவது போய் தேடணுமா என்ன? எத்தனை அழகான தத்துவம். இறைவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறது தூய்மையான அன்பு. அந்த அன்பை இறைவனுக்கு கொட்டி கொடுத்துட்டோம்னா நாம எல்லா உயிர்களிடத்திலேயும் நல்லவர்களாகவும் இறைவனை நெருக்கத்தில் வைத்திருக்கக்கூடிய பேரினை பெற்றவர்களாகவும் நாம விளங்கலாம். இதுக்கு எத்தனை நாயன்மார்களை வேணாலும் உதாரணம் சொல்லலாம், ஆழ்வார்களை உதாரணமாக சொல்லலாம். அதனால்தான் அவங்கெல்லாம் நமக்கு என்ன சொன்னாங்க, சுற்றி இருக்கிறவர்களை முதல்ல அன்பு செய்து பழகு, அப்புறமா இறைவன் மீது அன்பு நமக்கு தானாக வரும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்போ மனைவி, கணவன், பணியாட்கள் எல்லாரையுமே வந்து நாளாக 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 நாம் மதிக்க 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 அன்பு செலுத்த தூய உள்ளத்தோடு அவர்களோடு பழகினோம் அப்படின்னு சொன்னா அது இறைவனை நோக்கி நாம் நெருங்குகிறோம்னு சொல்றதை விட இறைவன் நம்மை நோக்கி நெருங்கி வருகிறார் அப்படின்னே நாம எடுத்துக்கலாம். அப்ப இறைவனை நம்மளை நெருங்க வர வைக்கிறதுக்கு தேவையானது என்ன? ஒன்னே ஒண்ணு, சுத்தமான நல்ல அருமையான மனசு, நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை. அதை நாம வளர்த்துக்கிட்டாலே போதும், இறைவன் நம்ம கிட்ட நெருங்கி வந்து அருள் புரிவார். இந்த தகவலை இன்னைக்கு நாம பயனுள்ளதாக எடுத்துக்கொண்டு இனிமே நம்மை நாம் ஒரு சிவமாக மாற்றிக்கொள்வதற்கு உயர்த்திக்கணும், தகுதிப்படுத்திக்கணும் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கொண்டு இது போன்ற பல பதிவுகளை தொடர்ந்து அறிந்து கொள்வதற்கு நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களோடு இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.